Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதாவது எந்த சீசன்லையும் நடக்காத ஒரு முட்டாத்தனமான முடிவை வினோத் எடுத்திருக்காரு. அதாவது என்ன எடுத்திருக்காருன்னா, அவர் ஜெயிக்கக்கூடிய ஆள், ஆனால் அது அவருக்கு தெரியாமல் நிறைய பேர் பண்ண மேனிப்புலேஷனில் அவர் கன்ஃபியூஸ் ஆகி அந்த பணப்பெட்டி அவர் தூக்கிட்டார். அதுதான் ப்ரோமோவை போட்டிருக்காங்க. அது ப்ரோமோலே ஸ்ட்ரைட்டாக காட்டிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தகவல் கசிஞ்சதுனால ஸ்ட்ரைட்டாக ப்ரோமோலே போட்டுட்டாங்களாட்டிருக்கு. எனக்கு இப்போ பணம் தேவை, எனக்கு இந்த பணமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸு என்ன சொன்னாலும் நீங்கள் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்ல, அதுக்கப்புறம் உட்காந்து அழுகுறாரு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கீழே விழுந்து முட்டி போட்டு அழுதுட்டுருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. அதாவது போன சீசனில் ஜாக்லின்னு பணம் பட்டுக்காக போயிட்டு ஓடி போயிட்டு வந்து அவுட் ஆனாங்க இல்லையா, அவங்களுக்கு பணமும் கிடைக்கல, ஆனால் அவுட் ஆகிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய விஷயமா மாறிச்சு. ஆனால் இது அவங்க ஆனால் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்போதைக்கு. வேணால் டாப் 2ல் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி கானா வினோத்துக்கு டைட்டில் வின்னர்ன்ற அந்த ஆப்ஷன் இருந்தது. அதை பல வாட்டி விஜய் சேதுபதியும் சரி நம்ம பிக் பாஸும் நிறையா ஹிண்ட்டாக கொடுத்தாங்க. அதை அவர் புரிஞ்சிக்க முடியாமல் தேவையில்லாமல் இந்த ஒரு முடிவு எடுத்துட்டார். அது வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே வருத்தப்படுவாங்க அந்த முடிவு எடுத்ததுக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த முடிவை மறக்கவே மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய விஷயம் இதை அவர் ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.